தமிழக பாஜகவின் மாநில தலைவர் Annamalai ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் சர்வதேச அரசியல் படிப்பை படிப்பதற்காக லண்டன் சென்றிருந்தார். இந்நிலையில் 3 மாதங்களுக்கு பிறகு தமிழகம் திரும்பினார். இதனைத் தொடர்ந்து அவரின் அரசியல் செயல்பாடுகள் எவ்வாறு இருக்கும் என அனைத்து கட்சியினரும் காத்திருந்தனர். தமிழகம் வந்ததும் Annamalai விஜய் அரசியலுக்கு வருவதற்கு பாஜக பயப்படவில்லை என்றும், உதயநிதியை துணை முதல்வராக்கியதால் திமுக ஒரு குடும்ப கட்சி என்பது மீண்டும் நிரூபணமாகியுள்ளது என தன்னுடைய வழக்கமான பாணியில் பேட்டியளித்தார். மேலும் கோவையில் நடந்த தனியார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட Annamalai கிச்சடி அரசியல் செய்யும் புதிய அரசியல் கட்சி தலைவர் என விஜயை தாக்கி பேசியது அரசியல் களத்தை சூடுபடுத்தி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பாஜக உட்கட்சி தேர்தலை தீவிரப்படுத்தியுள்ளது. வரும் ஜனவரிக்குள் உட்கட்சி தேர்தல் பிரச்சினைகளை முடிவுக்கு கொண்டுவர தேசிய தலைமை உத்தரவிட்டிருக்கிறதா? 2026 தேர்தல் வரை Annamalai தமிழக தலைவராக தொடருவார் என்ற தகவலும் வெளிவந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் சென்னை அமைந்தகரையில் உள்ள தனியார் மண்டபத்தில் மாநில நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்களின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் தருண் சுக், மேலிட பொறுப்பாளர் அரவிந்த் மேனன், இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பேசிய பாஜகவின் பொதுச் செயலாளர் தருண் சுக், பல ஆண்டுகளாக தமிழக அரசியல் நிலவரத்தை பார்த்து வருகிறேன். முன்பு இருந்த பாஜக தற்போது இல்லை. மற்ற கட்சிகளை காட்டிலும் தமிழகத்தில் பாஜக வேகமாக வளர்ச்சியடைந்து வருகிறது. இதனால் ஓட்டு சதவீதமும் அதிகரித்துள்ளது. இது கட்சிக்காக நேரம் காலம் பார்க்காமல் உழைத்த ஒவ்வொருவரின் வியர்வையாலும் விளைந்திருக்கிறது. இதற்காக பணியாற்றிய ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட முறையில் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். கட்சியில் இருக்கும் ஒவ்வொருவரும் இதே வேகத்தில் பணியாற்றினால் தமிழகத்தில் பாஜக ஆட்சியை நிச்சயம் பிடிக்கும். வருகிற 2026 சட்டசபை தேர்தல் நமக்கானதாக இருக்கும் என்ற நிலைக்கு வந்திருக்கிறோம். அதை எக்காரணம் கொண்டும் தவறவிட்டுவிடக் கூடாது. தலைமை என்ன உத்தரவிடுகிறதோ அதை பின்பற்றி ஒவ்வொருவரும் செயல்பட வேண்டும் என்றார். தேர்தல் முடிந்த கையோடு Annamalai மேற்படிப்புக்காக லண்டனுக்கு சென்ற நிலையில் அவரது இடத்தில் வேறொருவரை நியமிக்காமல் தற்காலிக ஏற்பாடாக ஒருங்கிணைப்பு குழுவை நியமித்த மேலிடத்தின் செயல்பாடு Annamalaiக்கு தலைமை கொடுக்கும் முக்கியத்துவத்தின் வெளிப்பாடாகவே பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் தேசிய பொதுச் செயலாளர் தருண் சுக் Annamalaiயை பாராட்டி தள்ளியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தலைமை என்ன உத்தரவிடுகிறதோ அதை பின்பற்றி ஒவ்வொருவரும் செயல்பட வேண்டும் என அழுத்தம் திருத்தமாக கூறியிருக்கிறார். எனவே Annamalaiக்கு எதிராக அரசியல் செய்யும் உட்கட்சி நிர்வாகிகளுக்கு நேரடியாகவே எச்சரிக்கை விடுத்திருக்கிறார் தேசிய பொதுச் செயலாளர். இந்த நிகழ்வில் Annamalai பேசும்போது கூட்டணியில் உள்ள கட்சிகளுடன் நிர்வாகிகள் அரவணைத்து செல்ல வேண்டும். ஒருமித்த கருத்து உடையவர்கள் வர விரும்பினால் கூட்டணிக்கு வருவர். யார் யார் வருவர் என்பது தற்போது தெரியாது. கூட்டணியில் புதிய கட்சிகளை சேர்ப்பது குறித்து மேலிட முடிவு எடுக்கும். அதை பற்றிய கவலை உங்களுக்கு வேண்டாம் என்றார். கூட்டணி குறித்து உட்கட்சியினர் பேசி வரும் சூழலில் அதற்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார். Annamalaiக்கு மீண்டும் ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்திருக்கிறது தேசிய தலைமை.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.